என்னுடைய குடியரசுத் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் லஞ்சம் இல்லாத ஆட்சி யாருக்கும் அஞ்சாத நீதி நேர்மையான தேர்தல் மக்களோடு இணைந்து உருவாக்குவோம் முதன்மை மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவோம் நன்றி வணக்கம் திமுக தலைவர் இந்தியாவின் அரசியல்வாதி மிக பெரும் கலைஞர் அவர்களுடைய மறைவு ஈடுகினே இல்லாதவர் அவரை இழந்து வாடும் அவங்க குடும்பத்திற்கும் திமுகவிற்கும் ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கணும் அவருடைய பழகின நாட்கள் நிச்சயமாக எங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நாட்கள் அவரை ஒரு அப்பாவா தான் நானும் சரி கேப்டனும் சரி என்னைக்குமே நடந்துச்சிருக்கோம் அவருடைய தலைமையில் எங்கள் திருமணம் நடந்தது எங்கள் வாழ்நாளில் நாங்கள் என்னைக்கும் மறக்க முடியாது நிச்சயமாக இந்த இழப்பு தமிழர்களுக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மிகப்பெரிய பேரிழப்பாகும்

கலைஞர்கிட்ட இருக்கு யாவத்துக்கு நான் கொடுத்தாடுதான் தங்கப்பட நான கலைஞர்கிட்ட மறைவுனாலும் தாங்க முடியல அவர் போனாருங்கிறது என்னால் நம்ப முடியல